இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களா, இப்போ shawl collection, western wear collection, 3 piece set collection எப்படி ப்ரோ இருக்காங்க?
நல்லா இருக்கு.
பயங்கரமா இருக்காங்க ப்ரோ.
ஆ
இவங்களோட கலெக்ஷன்லாம் இப்போ நம்ம இந்த பார்ட் 2ல இப்போ நம்ம பார்க்க போறோம் ப்ரோ. டிஸ்பிளே நீங்களே பாருங்க. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்ட்.
ப்ரோ, டிஸ்பிளேலாம் எவ்வளோ வச்சிருக்கீங்க ப்ரோ?
எவ்வளவு ப்ரோ எங்க நான் தான் சொல்றேன் bro, அப்படியே அவுட்டர்ல காட்டுங்களேன். அப்படியே அவுட்டர்ல காமிச்சாலும் ஃபுல்லாவே டிஸ்பிளே கலெக்ஷன் தான்.
அதான்.
அங்க பாருங்க, பக்காவா இருக்கும் பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி டிஸ்பிளே நீங்க எங்கேயுமே போட்டு நீங்க சான்சஸ் இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு 2 or 3 month before முன்னாடி வந்திருந்தீங்கன்னா ஒரு 600 700 பொம்மை கிட்ட நம்ம கிட்ட தொங்கின்னு இருக்கும் ப்ரோ.
ஆ okay okay
இதெல்லாம் டபுள் டபுளா டபுள் டபுளா போட்டு ட்ரிபிள் ட்ரிபிளா போட்டு தொங்க விட்டுருந்தோம்.
okay okay okay.
So இப்போ பாத்தீங்கன்னா ப்ரோ, இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம 15 ருபீஸ் Shawl பார்க்க போறோம் ப்ரோ.
15 rupees.
15 rupees எங்கேயுமே தர முடியாத விலையில. சோ 15 ரூபாய்க்கு நம்ம Shawl பார்க்க போறோம். அப்படியே இப்படி வந்துரும் ப்ரோ. வெறும் 15 ரூபாய்க்கு Shawl எங்கேயுமே தர முடியாத விலையில சோ நாங்க தரோம் ப்ரோ.
Okay ரூபாய்க்கு.
அதுவும் நாஸ்பின் shawl bro, sir georgette bro.
ஓகே,
நான் ஒன்ஸ் கூட பிரிச்சு காட்டுறேன்.
ஜார்ஜெட்டு.
15 ரூபா இருக்கும், சும்மா லென்த் கம்மியாயிடும் அப்படிலாம் நீங்க நினைக்கவே வேணாம் ப்ரோ.
ம்
நான் லைவாவே உங்களுக்கு பிரிச்சு கூட காட்டுறேன்.
ஓகே,
எப்படி ப்ரோ இருக்கு? இருங்க ப்ரோ.
செம்ம ப்ரோ. லென்த்து பயங்கரமாக இருக்கு.
வெறும் 15 ரூபா ப்ரோ.
15 ரூபாய்க்கு இந்த லென்த்து.
15 ரூபாய்க்கு இந்த லென்த் குவாலிட்டிலாம் உங்களுக்கு தரமா இருக்கும் ப்ரோ.
ம்
குவாலிட்டி வைஸ்ல பக்காவா இருக்கும் பாத்தீங்கன்னா.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்குது பாருங்க. வெறும் 15 ருபீஸ் ப்ரோ. நீங்க நினைச்சே பார்க்க முடியாது ப்ரோ. 30 ரூபாய்க்கு என்ன இது நெட்டட் ஷாலே 30 ரூபாய்க்கு தராங்க அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க.
ஓகே,
இங்க பாருங்க ப்ரோ, 30 ரூபா ப்ரோ நெட்டடு.
30 ரூபாய்.
இது பாருங்க, யூனிக்கா இருக்கும் பாத்தீங்கன்னா.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கு? ஒரு ஒன்லி 30 மட்டும் ப்ரோ.
30 ரூபாய்.
நீங்க பாருங்க, நான் இப்படி தூக்கி கூட காட்டுறேன், எவ்வளவு லென்த் வரும் நீங்களே பாத்துக்கோங்க ப்ரோ.
அதான் லென்த்தெல்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
30 ரூபாய்க்கு இந்த யூனிக்கான கலெக்ஷனும் இருக்கு.
ம்.